நாங்கள் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் சோளிங்கர்லேருந்து வரோம். நம்ம ஐயாவுடைய சத்தம் பார்த்தீங்கன்னா, சத்தத்தை பார்த்தீங்களா? சத்தத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த சத்தம் கேட்கும் போதே உங்களுக்கு தெரியும், இந்த தமிழ்நாட்டிலேயே அதிக இளைஞர் கொண்ட ஒரு அரசியல் தலைவர்னா அது anbumani ramadoss ஐயா மட்டும்தான். ஏங்க நம்ம ஐயா anbumani ramadoss ஐயா, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த நல்ல ஒரு படித்த ஒரு தலைவர் அப்படின்னா அது anbumani ramadoss மட்டும்தான். anbumani ramadoss அவருக்கு இருக்கிற ஒரு நாலேஜ் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கடவுளே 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 கடவுளே. எப்படின்னா எங்க ஐயா அன்புமணி ஐயா விவசாய maanadu, எப்படின்னா எங்க ஐயா அன்புமணி ஐயா விவசாய maanadu நடத்துறாரு. அதாவது விவசாயி தான் இந்த நாட்டோட கடவுள் அப்படின்னு சொல்றவர் எங்க ஐயா. நம்ம விவசாய மக்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறது விவசாய மக்கள் தான். அப்படி விவசாய மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சு விவசாயிகளுக்காக ஒரு maanadu ஒன்று ஏற்பாடு செய்து, அதாவது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் முன்னேறாமல் வளர்ச்சி அடையாமல் இருக்கிற நம்ம தமிழ்நாட்டு விவசாய மக்களுக்காக இப்பேற்பட்ட ஒரு maanadu நடத்துகிறாருன்னா அன்புமணி ஐயா இருக்கிற ஒரு நாலேஜ், அன்புமணி ஐயா ஒரு நல்லா படித்த அரசியல் தலைவர், அவருக்கு இருக்கிற நாலேஜ் இந்த தமிழ்நாட்டில் யாருக்குமே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு நாலேஜ் கொண்டவர். அப்பேற்பட்டவர் தமிழகத்துக்கு முதல்வராக வந்தால் கண்டிப்பாக இந்தியாவிலே முதல் மாநிலமாக நமது தமிழ்நாடு இருக்கும். இது கண்டிப்பாக நடக்கும். அன்புமணி வாழ்க, அன்புமணி வாழ்க, அன்புமணி வாழ்க.